இப்போ மா இஞ்சிக்கு 1/4 கிலோ இஞ்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், மா இஞ்சிக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மா இஞ்சின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த இஞ்சி தான் இப்போ ஒரு 1/4 கிலோ இஞ்சி வாங்கி வச்சுருக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்குது. அப்படி உடச்சி பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்காயோட ஸ்மெல் இருக்கும். இதுதான் நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற இஞ்சி. நம்ம இந்த நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அது சமையலுக்கு யூஸ் பண்ணுற இஞ்சி. இந்த இஞ்சிக்கும் அந்த இஞ்சிக்கும் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு காய் சிறுகிறதுல நம்ம கேரட்டெல்லாம் திருவோம் பார்த்திங்களா, அதில் எடுத்து திருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா சிம்மிலேயே கடுகு நல்லா வெடிக்கணும். வெந்தயமும் நல்லா கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. புளி பத்தலைன்னா கூட கொஞ்சம் புளி அதிகமாக கடைசியிலும் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா லெமன் கூட புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு பாருங்கள் நல்லா பொரியுது பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சது. இப்போ எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுட்டு திருகி வச்சுருக்கிற இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே சிம்மிலேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் ஒரு வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள். ஊறுகாய்க்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சத்தூளுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போடும்போது ஊறுகாய் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடுங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிறேன், அதை போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம் பண்ணியே நல்லா கலந்து விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இஞ்சி சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு இப்படி நிற்கணும். சைட்லலாம் எண்ணெய் தெளிஞ்சு நிற்கலாம். நான் கொஞ்சம் ஆயில் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஊறுகாய்க்கு எப்போவுமே கொஞ்சம் புளி பத்தலை, அதனால் கொஞ்சம் இப்போ வாங்கின புளி சில புளி நல்லா புளிப்பாக இருக்கும், சில புளி புளிப்பு இருக்காது. புளி பத்துனதுனால ஒரு லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிருக்கிறேன். ஊற்றி இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டிங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா போட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான மா இஞ்சி ஊறுகாய் ரெடி. இது தயிர் சாதம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அந்த ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் அப்படி மிதங்குனா வெளியிலேயே வச்சிங்கனாலும் ஊறுகாய் கெடாது. அப்படி நம்ம எண்ணெய் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு கம்மியாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 10-15 நாளைக்கு தான் வரும். ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.